ஒண்ணு போக ஒண்ணுன்னு கஷ்டங்கள் தொடர்ந்து வந்தாலும் விடாமுயற்சியோட நம்மோட கடமைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தோம்னா கடவுள் அதுக்கான பலனை கண்டிப்பா தருவாரு. இத சிவபெருமான் தன்னோட பக்தனுக்காக நடத்தின 3 திருவிளையாடல்கள் மூலமா தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமான பிடிக்கும்னா நம சிவாயான்னு கமெண்ட் பண்ணுங்க. பரஞ்சோதி முனிவர் எழுதின திருவிளையாடல் புராணத்துல இந்த வாரம் நாம முதல்ல பார்க்க போறது 41வது படலமான விறகு விற்ற படலம். சீரும் சிறப்புமா மதுரைய ஆட்சி செஞ்சுட்டு வர்றான் வரகுண பாண்டிய மன்னன். சைவநெறி தலை தோங்கின அவனோட ஆட்சி காலத்துல மாதம் மும்மாரி மழை தவறாம பெஞ்சு நாடே செழிப்பா இருந்திருக்கு. ஒரு சமயம் மதுரைக்கு வடநாட்டுல இருந்து ஹேமநாதர்ங்கிற யாழ் இசை கலைஞர் வர்றாரு. அவர் அரண்மனைக்கு போய் மன்னனை சந்திச்சு தன்னோட இசை திறமையால அரசவையில இருந்த எல்லார் மனசையும் மயக்கிடுறாரு. அதோட பல நாடுகள்லையும் யாழ் இசையில வெற்றி அடைஞ்சு தாம் பெற்ற பட்டங்களையும் பரிசுகளையும் பெருமையாவும் கர்வமாவும் மன்னன் கிட்ட விவரிச்சு சொல்றாரு. வரகுண பாண்டியனும் அவரோட திறமைக்கு ஏத்த மாதிரி நிறைய பரிசுகளை வழங்கி தன்னோட அரண்மனையிலேயே கொஞ்ச நாள் தங்கி இருக்க சொல்லி வேண்டுகோள் வைக்கிறாரு. பாண்டிய மன்னனோட உபசரிப்புல மகிழ்ச்சி அடைகிற ஹேமநாதரும் மன்னரோட வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அங்கேயே தங்க சம்மதம் சொல்றாரு. ஹேமநாதர் இசையில யாருக்கும் சளைச்சவர் இல்லைனாலும் அந்த திறமையே அவருக்கு ஆணவத்தையும் அகந்தையையும் வளர்த்து விட்டுருச்சு. ஹேமநாதர் தன்னோட சீடர்களை பாண்டிய நாடு முழுக்க அனுப்பி யாழ் வாசிக்க சொல்றாரு. சீடர்களும் குரு மாதிரியே இசையில தேர்ச்சி பெற்று இருந்ததால அவங்க இசையும் பாண்டிய நாட்டு மக்களை கவர்ந்திழுத்திருக்கு. இதனால ஹேமநாதரோட புகழ் நாடெங்கும் பரவுது. இயல்பிலேயே ஆணவமா இருக்கிற ஹேமநாதருக்கு இந்த புகழ் இன்னும் கண்ணை மறைக்க ஆரம்பிக்குது. அதனால மன்னரை பார்க்க அரண்மனைக்கு வர்றப்போ கூட அலட்சியமா நடந்துக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துல அவரோட இந்த செருக்க அடக்க நினைக்கிறான் வரகுண பாண்டிய மன்னன். அதுக்காக தன்னோட அரசவை யாழிசை கலைஞரா இருக்கிற பானபத்ரருங்கிறவரை அரண்மனைக்கு அழைச்சிட்டு வர சொல்லி ஆள் அனுப்புறாரு. பானபத்ரர் வந்ததும் அவர்கிட்ட பாண்டிய மன்னன், பானபத்ரரே, இங்க வந்திருக்கிற ஹேமநாதர் தன்னை விட யாழ் இசைக்கிறதுல சிறந்தவங்க யாருமே இல்லைங்கிற ஆணவத்துல மன்னனா இருக்கிற என்னையும் சரி மற்ற இசை கலைஞர்களையும் சரி கொஞ்சம் கூட மதிக்கிறதே இல்ல. அவரோட ஆணவத்தை அழிக்க நீங்க தான் சரியான தகுதியுள்ள ஆள். நீங்க இசைக்கிற யாழிசைக்கு முன்னால அவரோட இசை எடுபடாம போகணும். அவர் முன்னாடி நீங்க யாழ் இசைக்க நான் ஏற்பாடு செய்கிறேன்னு சொல்றாரு. அதுக்கு பானபத்ரரும், மன்னா, அந்த சோமசுந்தர பெருமானோட அருளாசியோட ஹேமநாதரோட தலைக்கணத்தை நான் அடக்கியே தீருவேன். அவர் இதுவரைக்கும் பெற்ற விருதுகள் வாங்கின பரிசுகள் எல்லாம் எனக்கு உரியதா மாத்துவேன்னு சபதம் செய்ய மன்னரும் மனம் மகிழ்ந்து போறான்.
சபதம் செஞ்சுட்டு அரண்மனையை விட்டு வெளியே வர்ற பானபத்திரரோட காதுகள்ல தேனாறு பாயிற மாதிரி யாழிசை கேக்குது. இவ்ளோ இனிமையா யார் வாசிக்கிறாங்கன்னு இசை வர்ற திசை பக்கமா பார்த்துட்டே வர்றாரு. அங்க ஹேமநாதரோட சீடர்கள் தான் அவ்ளோ அழகா இனிமையா யாழை இசைச்சிட்டு இருந்திருக்காங்க. இந்த யாழிசையையும் அதை வாசிக்கிறவங்களையும் பார்த்ததுமே பானபத்ரர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அவசரப்பட்டு மன்னன் கிட்ட சபதம் செஞ்சிட்டோமோ, ஹேமநாதரோட சீடர்களே நிறைய புதுமைகள் சேர்த்து இவ்ளோ இனிமையா யாழ் வாசிக்கிறாங்கன்னா ஹேமநாதர் எப்படி வாசிப்பாரு? இவங்க அளவுக்கு என்கிட்ட திறமை இல்லையே, இப்ப என்ன பண்றதுன்னு பானபத்ரருக்கு மனசு கலங்க ஆரம்பிக்குது. கலங்கின மனச தெளிய வைக்கிற சக்தி அந்த இறைவனை தவிர வேற யாருக்கு இருக்கு? நேர கோயிலுக்கு போறாரு. சுந்தரேச பெருமான வணங்கிட்டு, ஈசனே, நீ ஆட்சி செய்யற இந்த பாண்டிய நாட்டோட பெருமைய உலகறிய செய்யறது உன்னுடைய பொறுப்புன்னு மனசுருகி வேண்டிட்டு வீட்டுக்கு போறாரு. தன்னோட பக்தனுக்காகவும் தன்னோட பக்தனுக்காகவும் தன்னோட பாண்டிய நாட்டு மக்களோட பெருமைக்காகவும் கால் நோக நடந்து கை நோக விறகு வெட்டி தலை நோக அதை சுமந்துட்டு போய் விற்க தயாராகிட்டாரு சோமசுந்தரர். விறகு வெட்டியா வேஷம் போட்டு மதுரை தெருக்கல்ல தலையில விறகு கட்ட தூக்கி சுமந்துட்டு அலையிறாரு. ஒரு கிழிஞ்ச ஆடைய உடுத்திட்டு தலையில இருந்த பிறைச்சந்திரனை அரிவாளா மாத்தி இடுப்புல சொருகி வச்சிருக்காரு. கால்கள்ல தேஞ்சு போன ஒரு மரசெருப்பு, தோள்ல பழைய யாழ்னு ஆளே பார்க்க அச்சு அசல் விறகு வெட்டியா மாறிட்டாரு. விறகுக்கு எல்லாம் அநியாய விலை சொல்லி யாருக்கும் விக்காம மாலை வரைக்கும் நேரத்தை ஓட்டிட்டு இருக்காரு. மாலை ஆனதுமே ஹேமநாதர் தங்கியிருந்த அரண்மனை மாதிரியான வீட்டோட திண்ணையில வந்து உட்கார்றாரு. விறகு கட்ட திண்ணையில இறக்கி வச்சுட்டு தாங்கிட்ட இருந்த யாழை எடுத்து மீட்ட ஆரம்பிக்கிறாரு. ஆஹா, இசையா அது! காதுல தேன் வெள்ளமா பாயிற மாதிரி இனிமையிலையும் இனிமையா இருந்திருக்கு அந்த இசை. அந்த இசைய கேட்டு ஹேமநாதரோட சீடர்கள் எழுந்தோடி வந்து தங்களை மறந்து ரசிக்கிறாங்க. ஹேமநாதரும் அந்த இசையில மயங்கி போய் திண்ணைக்கு வர்றாரு. தன்னை மறந்து யாழிசைக்கிற அந்த விறகு வெட்டியோட யாழிசைய ரசிக்கிறாரு. விறகு வெட்டி யாழிசைய நிறுத்தினதும் அவன்கிட்ட வர்ற ஹேமநாதர், தம்பி யாருப்பா நீ? விறகு வெட்டி விக்கிற ஓங்கிட்ட எப்படிப்பட்ட திறமை இருக்கு தெரியுமா? நீ வாசிச்சா பொருட்கள் அசைறதையும் வாசிக்கிறத நிறுத்துனா உயிர்கள் அசைவில்லாம போயிடுறதையும் நான் கவனிச்சேன். இப்படிப்பட்ட அருமையான வித்தைய நீ யார்கிட்ட கத்துக்கிட்டேன்னு கேக்குறாரு. அதுக்கு ஒன்னும் தெரியாத குழந்தை மாதிரி சோமசுந்தரர் என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். ஐயா, நான் ஒரு காலத்துல இந்த ஊர்ல இருக்கிற ஒரு யாழிசை கலைஞர்கிட்ட இந்த இசைய கத்துக்க போனேன். ஆனா என் தலையில பாடம் சரியாவே ஏறல. அதனால உனக்கும் இசைக்கும் காத தூரம். நீ எல்லாம் தலையிலா நின்னு தண்ணி குடிச்சாலும் உனக்கு இசை வராதுன்னு அவர் என்னை துரத்தி விட்டுட்டாரு. ஆனா அப்பப்போ அவர்கிட்ட படிச்ச பாடத்தை நினைவுபடுத்தி ஏதோ வாசிப்பேன், வயிற்று பொழப்புக்காக இந்த விறக விற்கிறேன்னு பாவமா சொல்றாரு விறகு வெட்டி உருவத்துல இருக்கிற பரம்பொருள். உடனே ஹேமநாதருக்கு பயங்கர கோபம் வந்துடுச்சு. உனக்கு இசை வராதுன்னு சொன்ன அந்த முட்டாள் புலவன் யாரு அப்படின்னு விறகு வெட்டி கிட்ட கேக்குறாரு. அதுக்கு விறகு வெட்டி, ஐயோ அவரை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அவர் தன்னோட இசையால இறைவனோட மனசையே தன்னோட வசமாக்கிடுவாரு, யாழிசையில அவர் ஒரு மேதைன்னு அப்பாவியா சொல்றாரு சொக்கநாதர். ஹேமநாதர் ஆச்சரியத்தோட அப்படிப்பட்ட இசை மேதை யாருப்பான்னு விறகு வெட்டிக்கிட்ட கேக்குறாரு. அவர் பேரு பானபத்ரர், அரசவையில யாழிசை கலைஞரா இருக்காருன்னு விறகு வெட்டி சொன்னதும் அரண்டே போயிட்டாரு ஹேமநாதர். இந்த விறகு வெட்டிக்கிட்டேயே இவ்ளோ திறமை இருந்தா இவனோட குருவான பானபத்ரர்கிட்ட எந்த அளவுக்கு திறமை இருக்கும்னு மனசுக்குள்ள நினைக்கிறவரு, பானபத்ரருக்கு என்னோட திறமை அனைத்தும் சமர்ப்பணம், நான் இதுவரைக்கும் வாங்கின பரிசு பொருட்களை இங்கேயே விட்டுட்டு போறேன், அது எல்லாத்தையும் அவர்கிட்டயே ஒப்படைச்சிடுங்கன்னு ஒரு ஓலையில எழுதி வச்சுட்டு இரவோடு இரவா சீடர்களை அழைச்சிட்டு கிளம்பிடுறாரு. மறுநாள் அரசவையே பரபரப்பா இருக்குது. ஹேமநாதர் காணாம போனதுதான் அன்னைக்கு விவாதத்திற்குரிய பொருளா இருந்திருக்கு. இதுக்குள்ள எம்பெருமான் பானபத்ரரோட வீட்டுக்கு போய் நடந்ததை சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. தனக்காக விறகு சுமந்த சொக்கநாதரை வணங்கிட்டு மன்னனை பார்க்க போறாரு பானபத்ரர். பானபத்ரர் அரண்மனைக்குள்ள வந்ததுமே அவரோட பாதங்கள்ல வரகுண பாண்டிய மன்னன் விழுந்துடுறாரு. இறைவனே உங்களுக்காக பாதம் நோக பணி செய்கிறார்னா அவருக்கு பிடித்தமான உமது பாதங்கள் எனது வணக்கத்திற்கு உரியவை. இனிமேல நீங்க என்ன புகழ்ந்து இசை மீட்டாம இறைவனோட புகழை மட்டும் பாடணும்னு கேட்டுக்கிறாரு. அத பானபத்ரரும் மகிழ்ச்சியோட ஒத்துக்கிறாரு. இதோட இந்த திருவிளையாடல் இங்க முடியுது. இந்த திருவிளையாடலை கேட்கிறவங்களுக்கும் படிக்கிறவங்களுக்கும் சங்கீதத்துல மேம்பட்ட புலமை கிடைக்கும். அடுத்து நாம 42வது திருவிளையாடலா பார்க்க போறது திருமுகம் கொடுத்த படலம். சொக்கநாதரோட திருவருளால ஹேமநாதர் மூலமா கிடைச்ச பரிசு பொருட்கள், வரகுண பாண்டிய மன்னன் அளித்த செல்வம்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வீட்டுக்கு வராரு பானபத்ரர். வரகுண பாண்டிய மன்னன் சொன்னபடி தினமும் கோயிலுக்கு போய் இறைவனோட புகழ் பத்தி இசை பாடி தாங்கிட்டே இருக்கிற செல்வங்களை கேட்கிறவங்களுக்கு தானம் செய்யறதுன்னு வாழ்ந்துட்டு வர்றாரு பானபத்ரர். காலப்போக்குல அவரோட செல்வம் எல்லாம் தீர்ந்து போக ஆரம்பிக்குது. இதனால குடும்பமே வறுமையில வாட ஆரம்பிக்குது. தன்னோட நிலைமைய சோமசுந்தரர்கிட்ட சொல்லி வேதனைப்படுறாரு பானபத்ரர். அப்போ அங்க ஒரு அசரீரி கேக்குது. பானபத்ரா, கவலைப்படாத, இதோ இங்க இருக்கிற படிக்கட்டுல தினமும் ஒரு பொருள் இருக்கும், அதை எடுத்துட்டு போய் பயன்படுத்திக்கான்னு அந்த அசரீரி சொல்லுது. இத கடவுளோட திருவாக்கா நினைக்கிற பானபத்ரர் மகிழ்ச்சி அடைகிறாரு. இறைவனான சொக்கநாதர் அசரீரியா சொன்னது மாதிரியே வரகுண பாண்டியனோட கருவூலத்துல இருந்து தினமும் பொற்காசு, மணிகள், பொன்னாலான கைபிடிகள்னு ஏதாவது ஒரு விலை உயர்ந்த பொருளை எடுத்துட்டு வந்து படிக்கட்டுல வச்சிடுவாரு. பானபத்ரரும் அதை எடுத்துட்டு போய் ஊருக்கே வித்துடுவாரு.
அதுல கிடைக்கிற பணத்தை வச்சு தன்னோட வறுமையையும் போக்கிட்டு மத்தவங்களுக்கும் உதவி செஞ்சுட்டு வர்றாரு. நாளாக நாளாக சொக்கநாதர் பாணபத்திரருக்கு பொருள் அளிக்கிறத நிறுத்திடுறாரு. இதனால பாணபத்திரர் மறுபடியும் வறுமை நிலைக்கு தள்ளப்படுறாரு. இந்த சூழ்நிலையில பாணபத்திரரோட இறைபக்திய உலகத்துக்கு தெரியப்படுத்த நினைக்கிறாரு எம்பெருமான். ஒரு நாள் இரவு அவர் தூங்கும்போது கனவுல வர்ற சுந்தரேசர், பாணபத்ரா, உன்னோட வறுமைய போக்க வரகுணனோட கருவூலத்துல இருந்து பொருட்களை எடுத்துட்டு வந்து உனக்கு கொடுத்தேன். பாண்டியனுக்கு இது தெரிஞ்சா அது தப்பா போயிடும். களவு போனத பாண்டிய மன்னன் கண்டுபிடிச்சா கருவூல காவலர்களுக்கு தண்டனை கிடைக்கும். அதனால சேர மன்னனுக்கு திருமுகம் ஒண்ணு தர்றேன். அவன் என் மேல ரொம்ப பக்தி உள்ளவன். நீ இந்த திருமுகத்தை அவன்கிட்ட கொடுத்து பொருள் வாங்கிக்கோன்னு சொல்றாரு. பாணபத்திரர் திடுக்கிட்டு எந்திரிக்கும் போது அவரோட கையில மதிமலி புரிசை மாடற் கூடற் பதிமிசைன்னு தொடங்குற பாசுரம் எழுதின திருமுகம் இருந்திருக்கு. திருமுகம்னா திரைச்சீலையில எழுதின கடிதம்னு அர்த்தம். அதை பார்த்து மகிழ்ந்து போன பாணபத்திரர் திருமுகத்தை எடுத்துட்டு சேர நாட்டுக்கு கிளம்பி போறாரு. அங்க திருவிஞ்சை களம்ங்கிற திருத்தலத்துல தண்ணீர் பந்தல்ல தங்குறாரு. அதே நேரம் சேர மன்னனோட கனவுலையும் சுந்தரேஸ்வரர் வந்து, மன்னா, என்னோட அடியவர் பாணபத்திரர் உன்னை பார்த்து பொருள் வாங்கும் எண்ணத்துல என் திருமுகத்தோட சேர நாட்டுக்கு வந்திருக்கார். அவருக்கு வேணுங்கிற பொருள் கொடுத்து அனுப்புங்கன்னு சொல்றாரு. தூக்கம் களைஞ்சு எழுந்திருக்கிற மன்னன் தன்னோட வீரர்களை நாலா பக்கமும் அனுப்பி பாணபத்திரரை தேடச் சொல்லி உத்தரவிடுறான். அவங்களும் அவர் இருக்கிற இடத்த தெரிஞ்சு சொன்னதும் மன்னனே நேர்ல வந்து அரண்மனைக்கு பாணபத்திரரை அழைச்சிட்டு போறாரு. இறைவன் கொடுத்த திருமுகத்தை பாணபத்திரர் மன்னன் கிட்ட கொடுத்ததும் பயபக்தியோட வாங்கி அத கண்ணுல ஒத்திட்டு தலை மேல வச்சு கூத்தாடுறான் சேர மன்னன். பாணபத்திரருக்கு தகுந்த உபச்சாரம் செஞ்சு தேவைக்கு அதிகமா பொன் பொருளை வாரி கொடுத்து பாண்டிய நாட்டுக்கு மரியாதையோட அனுப்பி வைக்கிறான். இறைவனோட திருவிளையாடலை கேள்விப்பட்ட வரகுண பாண்டியனும் பாணபத்திரருக்கு பொன்னையும் பொருளையும் வாரி வழங்குறான். பாணபத்திரரோட வறுமை சுத்தமா நீங்கிடுது. இதோட இந்த திருவிளையாடல் முடியுது. இந்த திருவிளையாடலை படிக்கிறவங்களுக்கும் கேட்கிறவங்களுக்கும் எல்லா துன்பங்களும் போய் செல்வங்கள் சேருங்கிறது ஐதீகம். அடுத்து 43வது படலமா நாம பார்க்க போறது பலகை இட்ட படலம். சேர மன்னன் கிட்ட கிடைச்ச செல்வத்தோட பாண்டிய நாட்டுக்கு திரும்புற பாணபத்திரருக்கு பாண்டிய மன்னனான வரகுண பாண்டியனும் பொன்னையும் பொருளையும் வாரி வழங்குறான். பாணபத்திரரும் சொக்கநாதரை பகல்ல 3 வேளையும் யாழிசைத்து வழிபாடு செஞ்சதோட மட்டும் இல்லாம அர்த்த ஜாமத்திலையும் யாழ் மீட்டி இறைவனை பாட ஆரம்பிச்சிட்டாரு. என்ன நடந்தாலும் சரி, கோயிலுக்கு போறத பாணபத்திரர் நிறுத்தவே இல்ல. உடம்பு சரியில்லாம போனா கூட அதை பொருட்படுத்தாம கோயிலுக்கு போய் யாழ் இசைக்கிறத தலையாய கடமையா செஞ்சுட்டு வந்திருக்காரு. இவரோட இசை சேவைய உலகத்துக்கு எடுத்துக்காட்ட நினைக்கிற சோமசுந்தரர் தன்னோட திருவிளையாடலை ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் இரவு அவர் கோயிலுக்கு கிளம்பும் போது கடுமையான இடிமின்னலோட மழை பெய்ய ஆரம்பிக்குது. எப்படியாச்சும் கோயிலுக்கு போயிடணும்னு நினைக்கிற பாணபத்திரர் யாழ ஒரு துணியில சுத்தி எடுத்துட்டு கொற்ற மழையில நடந்துட்டு இருக்காரு.
யாழை துணியில சுத்தி வச்சிருந்தாலும் பலத்த மழை பெய்யறதால அது நனைஞ்சு போயிடுது. உடம்பு குளிர்ல நடுங்க எப்படியோ கோயிலுக்கு வந்து சேர்ந்துடுறாரு. வந்ததும் யாழை எடுத்து மீட்ட ஆரம்பிக்கிறாரு. குளிர்ல கை நடுங்கிறதாலையும் மழையில யாழ் நனைஞ்சதாலையும் இசை ஒழுங்கா வராம அபஸ்வரமா வருது. இதுக்குள்ள வெளியே இருந்து கோயிலுக்குள்ளயும் மழை நீர் புகுந்து பானபத்திரர் நின்னுட்டு இருக்கிற மண்டபத்தை சூழ ஆரம்பிக்குது. தண்ணிக்குள்ள நின்னபடியே பானபத்திரர் கடுமையா முயற்சி செஞ்சு யாழை மீட்டி இறைவனை புகழ்ந்து பாட ஆரம்பிக்கிறாரு. அவரோட விடாமுயற்சியால அற்புதமான யாழிசை அந்த இடத்துல தவள ஆரம்பிக்குது. கடுமையான முயற்சி இருந்தா எந்த சூழ்நிலையிலையும் நம்மளோட வேலைய திறமையா செய்யலாம்ங்கிறதுக்கு பானபத்திரரோட முயற்சி உதாரணமா இருக்கு. அங்க ஏற்கனவே இருந்த பக்தர்கள் பானபத்திரரோட இந்த செயலை பாராட்டினதோட அர்த்தஜாம பூஜை நேரத்துல மலையோட இசை மலையிலையும் நனைய வச்ச பானபத்திரருக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்றாங்க. அப்போ பானபத்திரரோட காதுகள்ல ஒரு அசரீரி கேக்குது. பானபத்ரா, எந்த சூழ்நிலையிலையும் தளராத உன்னோட பக்தியோட பெருமைய உலக மக்கள் உணர்றதுக்காக தான் இந்த திருவிளையாடலை நடத்தினேன். நீ திடமானவன், வைராகியமானவன். இப்போ இங்க இருக்கிறவங்க அதிசயப்படுற வகையில தங்கத்தால ஆன பலகை ஒண்ணு இங்க வரும். நீ தினமும் அது மேல நின்னு யாழ் இசைக்கலாம்னு அசரீரி சொல்லுது. அசரீரி சொன்ன அடுத்த கணமே வானத்துல இருந்து ஒரு தங்க பலகை கோயில் மண்டபத்துக்குள்ள புகுந்து பானபத்திரர் முன்னால வந்து நிக்குது. ஊர் மக்கள் எல்லாரும் அதிசயத்துல மூழ்கி சோமசுந்தரரோட கருணையே கருணைன்னு வாழ்த்துறாங்க. பானபத்திரர் அந்த பலகை மேல ஏறி நின்னு இனிமையான கீதங்களை இசைக்கிறாரு. பூஜை முடிஞ்சதும் தனக்கு இறைவன் கொடுத்த தங்க பலகைய தலையில ஏந்திட்டு வீடு திரும்புறாரு. இந்த தகவல் வரகுண பாண்டியனுக்கு தெரிஞ்சதும் பானபத்திரரோட வீட்டுக்கு பல்லக்க அனுப்பி அவரை அதுல அமர வச்சு கூட்டி வர சொல்றான். பானபத்திரர் சோமசுந்தரர் கொடுத்த தங்க பலகையோட அரசவைக்கு வர்றாரு. அந்த பலகை மேல பட்டு துணி விரிச்சு அது மேல பானபத்திரரை அமர வச்சு அவரை பாராட்டி மதுரையின் நாயகன்னு பட்டம் கொடுக்கறான் பாண்டிய மன்னன். பானபத்திரருக்காக விறகு வித்து திருமுகம் கொடுத்து தங்க பலகையும் கொடுத்து சிவபெருமான் அவரோட பக்திய உலகத்துக்கு தெரியப்படுத்திட்டாரு. இதுக்கப்புறம் மதுரைய சிறப்பா சில காலம் ஆட்சி செஞ்சுட்டு சிவபதம் அடைகிறாரு வரகுண பாண்டிய மன்னன். இந்த படலம் இங்க முடியுது. இந்த திருவிளையாடலை படிக்கிறவங்களுக்கும் கேட்கறவங்களுக்கும் உடம்புல இருக்கிற எல்லா நோயும் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும். கலைகள்லையும் சிறந்து விளங்குவாங்கங்கிறது ஐதீகம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.